உலகம் இன்று இதுவரை இல்லாத அளவிற்கு சுற்றுச்சூழல் பிரச்சனையை எதிர்கொள்கிறது. உயர்ந்து வரும் காற்று மாசுபாடு மற்றும் குறைந்து வரும் இயற்கை வளங்கள் எதிர்காலத்தை நினைக்கவே முடியாத அளவிற்கு அச்சுறுத்துகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் போக்குவரத்து. ஏனெனில் உலகின் மொத்த கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வுகளின் மூன்றில் ஒரு பங்குக்கு காரணம் போக்குவரத்தாகவே உள்ளது. நிலத்தில் செல்லும் வாகனங்கள் விரைவாக மின்சாரம் மற்றும் ஹைபிரிட் தொழில்நுட்பங்களுக்கு மாறி வருகின்றன. ஆனால் விமானங்கள் இன்றும் எரிபொருளையே நம்பியுள்ளன. நவீன விமானங்களின் முதன்மையாக இருக்கும் ஜெட் இன்ஜின்கள் அதிக அளவிலான கார்பன் உமிழ்வுகளை வெளியேற்றுவது மட்டுமல்லாமல் ஒலி மாசுபாட்டையும் உருவாக்குகின்றன. இது சுற்றுச்சூழலையும் அதனை சுற்றியுள்ள சமுதாயங்களையும் பாதிக்கின்றது. இதனால் விமானத்துறையிலுள்ள பல நிறுவனங்கள் பல வருடங்களாக ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். எரிபொருள் ரசாயனத்தை தவிர வேறு ஏதாவது எனர்ஜி மூலம் பிளேனை இயக்க முடியுமா? இதன் விளைவாக மின்சார விமானங்கள் ஒரு புரட்சிகர தீர்வாக தோன்றிக் கொண்டிருக்கின்றன.